வாவ் poomari, எவ்வளவு அழகழகான Dress. ஆமா கீர்த்தி, எவ்வளவு அழகழகான Dress. poomari, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? ஆமா, அங்க மேல ஒரு ரெட் கலர்ல குட்டி ஃப்ராக் மாதிரி இருக்கு பாரு. அது நிஷா குட்டிக்கு போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும்ல? ஆமா, நிஷா குட்டிக்கு அந்த Dress உடுத்தினா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தா நமக்கும் அந்த Dress போடலாம், ரொம்ப அழகா இருக்கும். புது Dress எல்லாம் பார்த்தா வாங்கணும் போல இருக்கு. ஆனா எங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்க. எங்க அம்மாவும் வாங்கி தர மாட்டாங்க poomari. ஏற்கனவே நிறைய புது Dress எல்லாம் இருக்குல்ல. ஆமா, ஆனா அந்த Dress எல்லாம் பார்க்கும்போது போட்டு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. ஐ சூப்பர் poomari. அப்ப நாம இந்த Dress எல்லாம் போட்டு பார்க்கலாமா? நாம இந்த Dress போட்டு பார்த்தா யாரும் ஏச மாட்டாங்களா? யாரும் ஏச மாட்டாங்க. நம்ம போட்டு மட்டும் பார்க்கலாம். ஐயா ஜாலி. poomari, அங்க பார்ட்டி வேர் Dress இருக்கு, அந்த Dress உடுத்தி பாப்போமா? கீர்த்தி, நானும் அந்த Dress தான் இவ்வளவு நேரமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த Dress நாம ரெண்டு பேரும் போட்டு பாப்போமா? ஓகே. poomari, இந்த ரெட் கலர் ஃப்ராக் ரொம்ப அழகா இருக்குல்ல? கீர்த்தி, உன்னோட ஃப்ராக் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் நான் போட்டுக்க லெஹங்கா நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு poomari. கீர்த்தி, அங்க ஒரு ரெட் கலர் Dress இருக்குல, அத நாம ரெண்டு பேரும் சேமா போட்டு பாப்போமா? ஆ சரி poomari. கீர்த்தி, இந்த Dress நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா, நாம ரெண்டு பேரும் இப்படி சேம் Dress போட்டிருக்கிறது ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. கீர்த்தி, அங்க Black colour அப்புறம் Black with red கலர்ல ஒரு Dress இருக்குல, அத போட்டு பாப்போமா? ஆ சரி, போட்டு பார்க்கலாம். வாவ், எவ்வளவு சூப்பரான Dress. poomari, நம்ம Dressக்கு மேட்சா ஸ்லிங் பேக்கும் கொடுத்திருக்காங்க பாரு. ஏ ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? கல்யாணத்துல ரிசப்ஷன்லாம் வைப்பாங்கல்ல, அப்போ இந்த Dressலாம் போட்டு போனா அப்படியே ஜிகு ஜிகுன்னு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆமா, போட்டோ எடுத்தாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும் பத்தியா? ஆமா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு poomari. எங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்களே. எனக்கு தான் அந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்க அம்மாவும் தான் வாங்கி தர மாட்டாங்க. poomari, Keerthi, hi Arun, hi Arun, ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? ஆமா, இங்க தான் இருக்கோம். அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? உங்க ரெண்டு பேருக்கும் மகேஷ் அத்தைட்டையும் சுசீலா அத்தைகிட்டையும் சொல்லி கொடுக்க போறேன் பாருங்க. ஏன், நாங்க ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாம தானே இருக்கோம்? ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாம தானே இருக்கோம். நீ எதுக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன்னு சொல்லியா? இப்படி ரெண்டு பேரும் புது Dress போட்டுட்டு நிக்கீங்கல்ல, அதுக்கு தான் சொல்லி கொடுக்க போறேன் பாருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல அடி விழ போகுது. அருணே, நாங்க சும்மா Dress போட்டு தான் பாக்கோம், வாங்கலாம் ஒண்ணும் செய்யல. ரெண்டு பேரும் நல்லா பொய் சொல்லாதீங்க என்ன? அருணே, உண்மையாவே நாங்க Dress சும்மா தான் போட்டு பாக்கோம், வாங்கல மாட்டோம். Dress போட்டு பார்த்தாலும் ஏசுவாங்கல்ல. வேணும்னா நீயும் Dress எல்லாம் போட்டு பாரு. இது லேடிஸ் செக்ஷன், இங்க பாய்ஸ் Dress எல்லாம் ஒண்ணு இல்ல. ஆமா, இது லேடிஸ் செக்ஷன் தான். சரி, அப்ப நீ வேணும்னா இந்த Dress போட்டு பாரு. கீர்த்தி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு இந்த Dress போட்டு விட்டுருப்ப. அருணே, எங்களை விட Dress உனக்கு தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா அருணே, உனக்கு தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. எங்களையா நீ மாட்டி விட போறேன்னு சொன்னா இப்ப நீயும் எங்க கூட சேர்ந்து மாட்டுவல்ல, அதுக்கு தான் உனக்கு இந்த Dress போட்டு விட்டேன். திமிரு பிடிச்ச உச்சி குடுமி, இரு, உனக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க பாரு. சொல்லி கொடு, நானும் உனக்கு சொல்லி கொடுப்பேன். poomari, எம்மா, எடி, என்ன இது புது Dress எல்லாம் உடுத்திட்டு நிக்கா? எம்மா, சும்மா நம்ம Dress எல்லாம் போட்டு பார்த்தோம். ஆமா டி, Dress எல்லாம் நல்லா இருந்துச்சா, அதான் நாங்க சும்மா போட்டு பார்த்தோம். ஸ்கூல் பேக், ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாம் வாங்குனதுக்கு அப்புறம் நாங்க மளிகை பொருள் எல்லாம் வாங்க போறோம்னு சொன்னோம். நீங்க பாட்டுக்கு சுத்தி பார்க்கறேன்னு சொல்லிக்கிட்டு இப்படி புது Dress எல்லாம் போட்டுக்கிட்டு நிக்கலா? எம்மா, எனக்கு இந்த Dress வாங்கி தராண்டா, நாங்க சும்மா தாம்மா போட்டு பார்த்தோம். எங்க போனாலும் சொல் பேச்சு கேக்குறதே இல்ல. சீக்கிரம் Dress மாத்திட்டு வாங்க, வீட்டுக்கு போகணும், நேராவது. சரிம்மா. poomari, கீர்த்தி ரெண்டு பேரும் நல்லா ஏச்சி வாங்குனீங்களா? அவங்க ரெண்டு பேரும் ஏச்சி வாங்குனதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்ப என்கிட்ட அடி வாங்க போற. எம்மா, நான் என்ன பண்ணுனே? நீங்க எதுக்கு என்ன அடிக்க போறீங்க? இப்படி Dress போட்டுக்கிட்டு நிக்கா? கீர்த்தி பொறி உருண்டை கமலாத்தி கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா. ஆமா, நல்ல வசமா மாட்டிக்கிட்டா. எம்மா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த கீர்த்தி பிள்ளைதாவா? அவங்க ரெண்டு பேரும் Dress உடுத்தி பார்க்காங்க, உனக்கு என்னத்துக்கு இந்த Dress எல்லாம்? எம்மா, அது அந்த கீர்த்தி பிள்ளைதான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கம்லாமா, அந்த பிள்ளைக்கு ஏச்சி கொடுங்க. என்னையே நீங்க ஏசிக்கிட்டு இருக்கீங்க. ஏசுனேன்னு நினைச்சுக்க, அடுத்த அடி உள்ளதுக்குள்ள இந்த Dress மாத்திட்டு ஒழுங்கா வா பத்துக்க, வீட்டுக்கு போகணும், நேராவது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கீர்த்தி பிள்ளைதாமா. நீ ஒவ்வொரு ஆளையா குத்தம் சொல்லிக்கிட்டே இரு, சீக்கிரம் மாத்திட்டு வா Dress. சரிம்மா. ரொம்ப அழுது நடிக்காத, சீக்கிரமா வா, இல்லைன்னா உன்னை இங்கேயே விட்டுட்டு போயிருவேன். எம்மா, நான் சீக்கிரமா வாரேன், என்ன விட்டுட்டு போயிடாத.
என்ன விட்டுட்டு போயிராதீங்க. திமிரு பிடிச்ச கீர்த்தி, எங்க அம்மா கிட்ட ஏச்சி வாங்கினதுக்கு காரணமே நீதான். சும்மா இவ்வளவு நேரம் எப்படி அழுது கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப ஒரு நிமிஷத்துல மாறிட்டா. அத்தனையும் நடிப்பு. நீங்க ரெண்டு பேருமே வெரி வெரி பேட் கேர்ள்ஸ். அருண் எப்படி ஓடுறான் பாரு. வா poomari, நாமளும் சீக்கிரம் Dress மாத்திட்டு போவோம், இல்லைன்னா நம்மளை இங்கேயே விட்டுட்டு போயிருவாங்க. ஆமா வா, நாமளும் சீக்கிரமா போவோம்.
poomari, அம்மா உனக்கு பேகு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாளா மக்களே?
ஆமாப்பா, புது பேக், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், அப்புறம் நோட்ல ஒட்டுறதுக்கு லேபிள் ஸ்டிக்கர் எல்லாம் அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
அதான் பேக் எல்லாம் தலைமாட்டிலே வச்சு படுத்திருக்காள்ல, உங்களுக்கு தெரியலையா?
என்ன மக்களே, பேக் எங்க தலைமாட்டுல வச்சு படுத்திருக்க? உனக்கு இடைஞ்சலா இல்லையா? அங்க கீழே தூக்கி வை.
நானும் எத்தனை நேரமோ சொல்லிட்டேன், அவ கேட்கவே மாட்டேக்கா.
எப்பா, எனக்கு இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அதனால தான் நான் இங்கேயே வச்சிருக்கேன். இங்கேயே இருக்கட்டும், வேற எங்கேயும் நான் எடுத்து வைக்க மாட்டேன்.
சரி சரி.
எப்பா, நானும் ஸ்கூலுக்கு போறேன்ல, எனக்கு பேக் எல்லாம் வாங்கி தரல அம்மா.
சுபி, அங்க சின்ன பிள்ளைங்களுக்கான பேக் எல்லாம் இல்ல மக்களே, அதனாலதான் அம்மா உனக்கு வாங்கிட்டு வரல.
எனக்கு பேக் வேணும். அக்காக்கு மட்டும் புது பேக் வாங்கி கொடுத்திருக்கீங்க.
சுபி, நாளைக்கு உனக்கு அப்பா வாங்கி தாரேன்.
அப்பா, எனக்கு சோட்டா பீம் பேக் வாங்கி தாங்க.
சரி மக்களே, அப்பா உனக்கு வாங்கி தாரேன்.
எப்பா, நாங்க பேக் எல்லாம் வாங்கினோம்ல, அந்த சூப்பர் மார்க்கெட்ல நிறைய புது Dress எல்லாம் இருக்குப்பா, ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? எனக்கு அம்மா வாங்கி தரவே இல்ல.
ஆமா, உனக்கு போற இடமெல்லாம் புது Dress தான் வாங்கி தந்துட்டு இருப்பாங்க. சும்மா Dress போட்டு பாக்கன்னு தானே சொல்லிட்டு இருந்தா, இப்போ நான் Dress வாங்கி தரலன்னு அப்பா கிட்ட சொல்லியா?
எப்பா, அந்த Dress ரொம்ப அழகா இருந்துச்சுப்பா.
சரி மக்களே, இனி அடுத்த மாசம் உனக்கு பிறந்த நாள் வரும்ல, அப்போ உனக்கு அந்த புது ட்ரெஸ்ஸ வாங்கி தாரேன்னா.
எப்பா, எனக்கு கண்டிப்பா அந்த புது Dress வாங்கி தருவீங்கல்லப்பா?
வாங்கி தார மக்களே, தூங்குங்க. காலையில வேற சீக்கிரமா எந்திரிக்கணும்.
ஏன்பா, நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே, அப்புறம் எனக்கு சீக்கிரமா எந்திரிக்கணும்?
ஐயோ, நானே உளறிடுவேன் போலுக்க, poomari கிட்ட சொல்லாம இருக்கணுமே. அது ஒண்ணுமில்ல மக்களே, அப்பாக்கு ஆபீஸுக்கு போகணும்ல, சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, அதைத்தான் சொன்னேன். சரி தூங்கு.
சரிப்பா. சத்தம் போடாத, நான் தூங்கணும். poomari இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா?
கீர்த்தி அக்கா, எங்க அக்கா இப்படிதான் கொரட்டை விட்டு தூங்கிட்டே இருக்கா, இன்னும் எந்திரிக்கவே இல்ல. நான், எங்க அம்மா, எங்க அப்பா எல்லாரும் சீக்கிரமா முழிச்சிட்டோம். எங்க அக்கா மட்டும் இன்னும் தூங்கிட்டே இருக்கா.
சரி poomari ய நாம ரெண்டு பேரும் எழுப்புவோமா?
சரிக்கா. poomari அக்கா எந்திரி. கீர்த்தி அக்கா, எங்க அக்கா முழிக்க மாட்டேக்கா, திருப்பவும் கொரட்டை விட்டுக்கிட்டே தூங்கிட்டு இருக்கா.
ஏ poomari எந்திரி.
என்ன நேரம் ஆவல, நான் தூங்கணும்.
எந்திரி poomari, நேராயிட்டு.
கீர்த்தி, மணி இப்ப காலையில அஞ்சு தான் ஆகுது, நான் இன்னும் தூங்கணும்.
சரி அப்ப நீ தூங்கு, நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்னா.
எல்லாரும் எங்க போறீங்க?
Tata bye bye Poomari.
Keerthi tata poomari ன்னு சொல்லிட்டு எங்க போறா? poomari அக்கா, நானும் டாடா போயிட்டு வரேன், பை. ரெண்டு பேரும் டாடா பை பைன்னு சொல்லிட்டு எங்க போறாங்க? காலையில மணி அஞ்சு தான் ஆகுது, அதுக்குள்ள எங்க போறாங்க? எங்க போறாங்கன்னு தெரியல. ஆனா நாம இப்படி தூங்கிட்டே இருந்தோம்னா நம்மளையும் விட்டுட்டு போயிருவாங்க. கீர்த்தி, சுபி, இருங்க, நானும் வரேன். நம்ம வீட்டு முன்னாடி வேன் வந்து நிக்குது. கீர்த்தி, சுபி எல்லாரும் வேனுக்குள்ள ஏறி உட்கார்ந்திருக்காங்க. கீர்த்தி எங்க போறா?
Poomari சீக்கிரமா வேனுக்குள்ள ஏறு, நான் உனக்கு சீட்டு பிடிச்சு வச்சிருக்கேன்.
ஐயா, எனக்கும் சீட்டு பிடிச்சு வச்சிருக்கியா? இரு கீர்த்தி, நானும் வரேன்.
poomari இங்க வா, நான் இங்க தான் உனக்கு சீட்டு பிடிச்சு வச்சிருக்கேன்.
கீர்த்தி, எல்லாரும் வேன்ல ஏறி உட்கார்ந்திருக்கீங்க, எங்க போறோம்?
முதல்ல உட்காரு, இப்ப வேன் எடுத்துருவாங்க.
ஏம்மா, நாம எல்லாரும் வேன்ல எங்கம்மா போறோம்?
poomari, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச இடத்துக்கு தான் நாம இப்ப போறோம்.
ஏம்மா, கன்னியாகுமரியில போய் சன்ரைஸ் பார்க்கவா போறோம்?
கன்னியாகுமரிக்கு இல்ல மக்களே, வேற ஒரு ஊருக்கு போறோம். மகேசத்தே, நாம எந்த ஊருக்கு போறோம்னு எனக்கு தெரியும்.
நீ ஆவது என்கிட்ட சொல்லு கீர்த்தி, நாம எந்த ஊருக்கு போறோம்?
நாம எல்லாரும் இப்ப ஊட்டிக்கு போறோம்.
வாவ், நாம எல்லாரும் இப்ப ஊட்டி போறோமா?
ஆமா, நமக்கு தான் ஒரு வாரம் லீவு எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்காங்கல்ல, அதனால தான் நாம எல்லாரும் இப்ப ஊட்டிக்கு டூர் போறோம்.
ஐயா ஜாலி.
மகேஷ் அக்கா, நாம எங்க டூருக்கு போனாலும் சுகன்யா நம்ம கூட வருவா பாத்தீங்களா? இந்த தடவை ஏன் வரல? பிள்ளைங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா சுசீலா, அதனாலதான் வரல பாத்துக்க.
சுகன்யா மகளையாவது கூட்டிட்டு வரலாம்ல? சுசீலாத்தே, நான் வந்துட்டேன்.
நிஷா குட்டி வந்துட்டியா மக்களே? வா வா.
சுசீலாத்தே, நானும் உங்க கூட டூருக்கு வரேன்.
அப்படியா மக்களே? சரி சரி, வா வந்து உட்காரு. நிஷா குட்டி, தம்பிங்க ரெண்டு பேரும் என்ன மக்களே பண்ணுதாங்க?
மகேஷ் அத்தே, நவீனா நவீனனும் தூங்கிட்டு இருக்காங்க.
சரி மக்களே, அவங்க ரெண்டு பேரும் உன்ன மாதிரி பெரிய பிள்ளையா ஆனதுக்கு அப்புறமா நம்ம கூட டூருக்கு வருவாங்க, சரியா?
சரி தே. கீர்த்தி, உருண்டை வரலையா? தெரியல poomari, பொரி உருண்டை இன்னும் வேன்ல ஏறல இல்ல, அதனால நம்ம மட்டும் தான் போறோம்னு நினைக்கேன். அவன் வரல. எப்பாடா, அப்ப சண்டை போடாம நல்லா நிம்மதியா ஊட்டியே சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஜாலி தான் நமக்கு. வண்டிய நிறுத்துங்க, நாங்களும் வாரோம். poomari, இது பொரி உருண்டை வாய்ஸ் மாதிரிலாம் இருக்கு. ஆமா கீர்த்தி, பொரி உருண்டை வர மாட்டான்ல சொன்ன. அங்க பாரு, அவன் தான் நிக்கா. வண்டிய நிறுத்துங்க.